வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கோயில் பார்த்திங்கன்னா சிதம்பரத்தில் அருகில் உள்ள திருநாரையூர் சௌந்தரேஸ்வரர் திருக்கோயில். அப்பர் சுந்தரர் ஆகியோரால் தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலம். மூலவர் சுந்தரேஸ்வரர், தாயார் திரிபுரசுந்தரி, தல விருட்சம் புனை, தீர்த்தம் செங்கல் நீர். சிறப்பு விசேஷங்கள் பார்த்திங்கன்னா வைகாசி திருவாதிரை, விநாயகர் சதுர்த்தி, பிரதோஷம், மகா சிவராத்திரி, நம்பி குரு பூஜை விழா, இத்தனையும் பூஜை வந்து சிறப்புமிக்க பூஜைகள்ங்க அந்த கோயிலில். அதே போல் இத்தலம் தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலங்களில் ஒன்றுங்க. முப்பத்தி மூணாவது சிவஸ்தலமாகும் இது. தல வரலாறு பார்ப்போங்க. துர்வாச முனிவர் ஆழ்ந்த தவத்தில் இருந்த சமயம் ஆகாய வழிவில் கந்தர்வர்கள் சிலர் தங்கள் தங்க விமானத்தில் சென்றனர். அவர்கள் தேவத்தன் என்ற கந்தர்வன் பழங்களை உண்ட பின்னர் கீழே போட்ட கொட்டைகள் துர்வாச மீது விழ முனிவர் தவம் கலைந்து மிகுந்த கோபத்தில் அவர் கந்தர்வர்களை பழக்கொட்டைகளை பறவை போல் உதிர்த்ததால் நாரையாக போக சாபமிட்டார். சாப விமோச்சனம் வேண்டி நாரையிடம் அங்கேயே தங்கி இருந்து கங்கை நீர் கொண்டு சிவபெருமானை அபிஷேகம் செய்து வழிபட சாப விமோச்சனம் கிடைக்கும் என்று கூறினார். அவ்வாற்றே செய்து வந்த நாரைக்கு ஒரு நாள் சோதனை நேர்ந்தது. காசியிலிருந்து கங்கை நீர் கொண்டு வரும்போது கடும் புயல் மழை வீச பறக்க இயலாமல் தவித்த நரையின் சிறகுகள் காற்றின் வேகத்தில் பிழிந்து விழுந்தன. அவ்வாறு நாரை சிறகுகள் விழுந்த இடம் சிறகிழிந்த நல்லூர் என வழங்கப்படுகிறது. அவ்வூர் திருநாரையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சிறகிழிந்த சிரமப்பட்ட நிலையில் வந்து தவழ்ந்து வந்து மோட்சம் பெற்றது நாரை. அதனால் இந்த ஊருக்கு திருநாரையூர் என்று பெயர் பெற்றது. வீட்டில் இருந்தபடி வரலாறை கேட்டுக்கொண்டு கோயிலையும் பார்த்து கொண்டு இன்னும் சிறப்புமிக்க வரலாறுகளையும் கேட்கலாம் வாங்க.
நம்பியாண்டார் நம்பியின் தந்தை இங்குள்ள பிள்ளையாருக்கு தினமும் நைவேத்யம் செய்வார். அவருடன் தினமும் வரும் நம்பியாண்டார் நம்பி இதை பார்ப்பார். அப்பா வைக்கும் நைவேத்யத்தை பிள்ளையார் சாப்பிடுவாரா என அவருக்கு திடீரென சந்தேகம் வந்தது. தன் தந்தைக்கு பின் கோயிலுக்கு பூஜை செய்யும் காலம் வந்தது. அப்போது தன் தந்தையைப் போல பிள்ளையாரும் நைவேத்யம் செய்து பிள்ளையாரை சாப்பிடும்படி வற்புறுத்தினார். பிள்ளையாரோ அமைதியாக இருந்தார். மனம் வருந்திய நம்பி பிள்ளையாரின் மடியில் முட்டி அழுதார். உண்மையான பக்திக்கு மகிழ்ந்த பிள்ளையார் சாப்பிட்டார். ஸ்ரீ நம்பியாண்டார் நம்பியின் சிறப்புகள் ராஜராஜ சோழனின் காதுகளுக்கு எட்டியது. சைவ திருமுறைகளின் இருப்பிடம் தேடி அவற்றை தொகுக்கும் மாபெரும் பணியை முடித்துவிட வேண்டும் என்ற அவனது நெடுநாளைய ஆசைக்கு ஸ்ரீ பொல்லாப்பிள்ளையார் ஸ்ரீ பொல்லாப்பிள்ளையாரிடம் ஆசி வேண்டி வந்தான். ராஜராஜ சோழனின் காணிக்கைகளையும் நெய்வேத்தியங்களையும் நம்பியின் வேண்டுதலுக்குச் செவிசாய்த்து ஏற்றார் ஸ்ரீ பொல்லாப்பிள்ளையார். திருமுறை இருக்கும் இடம் காட்டி அருள வேண்டும் என்று ராஜராஜனும் நம்பியும் வேண்ட, தில்லை ஸ்ரீ நடராஜர் ஆலயத்தின் தென்மேற்கு மண்டபத்தில் சுவடிகள் கிடைக்கும் என தெய்வவாக்கு ஒலித்தது. இன்று சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தின் மேற்கில் உள்ள பிரகாரத்தில் ஸ்ரீ திருமுறை காட்டிய விநாயகர் சன்னதி அமைந்துள்ளது. ராஜராஜன் தில்லைவாழ் அந்தணர்களிடம் சென்று திருமுறை தொகுக்க அனுமதி கேட்டான். அவர்கள் சொல்படி சைவ மூவர் சிலைகளை வடித்து வைத்து பூஜித்து அவற்றின் முன்னிலையில் திருமுறைச் சுவடிகள் இருந்த அறையைத் திறக்கச் செய்தான். திறந்தவுடன் ஏடுகள் புற்றால் மூடியிருக்கக் கண்டு திடுக்கிட்டு உள்ளம் நொந்தினார். இக்காலத்துக்குத் தேவையானவற்றை மட்டும் வைத்து பிறவற்றை செல்லிறக்கச் செய்தோம் என திருவள்ளுவர் வாக்கால் ஒருவாறு திருவள்ளுவர் வாக்கால் ஒருவாறு அமைதி பெற்றனர். திருநறையூர் நம்பி நம்பியைக் கண்டு அவற்றை பதினோரு திருமுறைகளால் தொகுக்கச் செய்தான். தொகுத்த தேவாரப் பதிகங்களுக்குப் பண்முறை அமைக்க விரும்பிய நம்பியும் அரசனும் திருஎருக்கத்தம்புலியூரில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானை வேண்டினார்கள். திரு திருஎருக்கத்தம்புலியூர் என்னும் ஸ்தலம் தற்போது ராஜேந்திரப்பட்டினம் என்று வழங்கப்படுகிறது. திருஞான சம்பந்தர் சுவாமிகள் பதிகம் பெற்ற நடுநாட்டுத் ஸ்தலம் இது. இறைவன் திருநாமம் ஸ்ரீ நீலகண்டேஸ்வரர். இறைவி திருநாமம் ஸ்ரீ நீலமலர்க்கண் அம்மை. இத்தலம் விருத்தாசலத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. திருநீலகண்டப் பெருமானின் மரபில் பிறந்த ஒரு பெண்ணுக்கு பண்களை அருளி அருளினோம். இத்தலத்திலுள்ள அப்பெண்ணை அழைத்துச் சென்று பதிகங்களுக்குப் பண்முறை அமைக்கச் செய்வீர் என்று தெய்வ வாக்கு கிடைத்தது. இப்பிறவியிலேயே வாய்பேச முடியாதவள் இப்பெண்ணிற்கு இறைவன் அருள் புரிந்து பதிகங்களுக்குப் பண்முறை அமைக்கச் செய்து அப்பெண்ணோடு திருமுறை பாட அருள் புரிந்தார். மனம் மகிழ்ந்த மன்னனும் நம்பியும் அத்தலத்திலுள்ள அந்தப் பெண்ணைக் கண்டறிந்து தில்லை கனகசபைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு எல்லோரது முன்னிலையிலும் அப்பெண்ணைக் கொண்டு தேவாரப் பதிகங்களுக்குப் பண்முறைகளை முறையாக அமைக்கச் செய்தனர். இன்று தேவாரப் பதிகங்களுக்கு இன்று தேவாரப் பதிகங்கள் தக்க பண்களுடன் நமக்கு கிடைக்க ஸ்ரீ நம்பியாண்டார் நம்பி, ஸ்ரீ ராஜராஜ சோழன் இவர்கள் இருவர் மூலமாக அருளியவர் திருநாரையூர் ஸ்ரீ பொல்லாப்பிள்ளையார்.
இன்றைக்கு திருநாரையூர் கோயில் பற்றி இன்றைக்கி விரிவாக பார்த்துருக்கோம். வேறொரு கோயிலோட நம்ம சந்திப்போம். இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம அடுத்த வீடியோ போகிறது கொஞ்சம் ஊக்கமாக இருக்கும். அதால் வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம சிறப்புமிக்க வீடியோவோட தல வரலாறுகளையும் நம்ம பார்ப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.